ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். வெயில் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. வெயில் நேரத்தில் மல்லிகை செடிக்கும் சீசன் ஆரம்பிச்சிரும். இது வரைக்கும் நம்ம மல்லிகை செடிகள்லாம் ஒரு உறக்க நிலையில் இருந்திருக்கோம். இப்போ மல்லிகை செடி வந்து சீசனுக்கு தயாராகிற நேரம். இதுவரைக்கும் அமைதியாக இருந்த மல்லிகை செடிகள்லாம் இனிமேல் வேகமாக துளிர்க்க தொடங்கும். இந்த நேரத்தில் நம்ம ஒரு சரியான பராமரிப்பு கொடுக்கணும். நம்ம கார்டனில் இருக்கிற பெரிய மல்லிகை செடியை பார்க்குறோம். பதினெட்டுக்கு பதினெட்டு குரோ பேக்கில் இருக்குது. இந்த செடியை நடவு பண்ணி நாலு வருஷங்கிட்ட ஆகுது. அதான் இந்த அளவுக்கு நல்லா படர்ந்து நல்லா பெருசாகவே இருக்குது. இப்போ மல்லிகை செடிக்கு என்னென்ன பராமரிப்பு கொடுத்தா இந்த சீசனில் நல்லா பூத்து குலுங்கும்னு பார்க்கலாம். முதல்ல மல்லிகை செடி நல்ல ஒரு வெயிலில் இருக்கணும். வெயில் கொஞ்சம் கம்மியாக கிடச்சா கூட மல்லிகை செடியால் நல்லா பூக்க முடியாது. வெறும் இலைகள் மட்டுமே விட்டுக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் உங்கள் மல்லிகை செடி கொஞ்சம் வெயில் கம்மியான இடத்துல இருந்ததுன்னா நல்ல ஒரு வெயில் படுற இடத்துல தூக்கி வச்சுருங்க. மல்லிகையில் நிறைய வகைகள் இருக்குது. எல்லா வகையான மல்லிகை செடிகளுக்குமே ஒரே பராமரிப்பு முறை தான். நீங்கள் புதுசாக மல்லிகை செடி வாங்கி வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா இப்போ கூட நீங்கள் நர்சரியில் வாங்கலாம். வாங்கி வளர்க்குற மல்லிகை செடிகள் இப்போ வந்து வேகமாக வளர்ச்சி அடையும். காரணம் என்னென்னா இந்த நேரத்தில் தான் மல்லிகை செடிகள் நல்லா வேகமாக துளிர்க்கும். இப்போ நீங்கள் தாராளமாக புது செடிகள் வாங்கி வளர்க்கலாம். அடுத்ததாக நம்ம மல்லிகை செடி இந்த சீசனில் நல்லா பூத்து குலுங்கணும்னா நம்ம கொடுக்க வேண்டிய முக்கியமான பராமரிப்பு கிளைகளை நல்லா கட் பண்ணி விடுறது. இந்த கிளைகள் நீளமாக இருக்குது பார்த்தீங்களா, இதை நல்லா கீழே இறக்கி கட் பண்ணி விடணும். அப்படி கட் பண்ணி விடும்போது அதிலிருந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பக்க கிளைகள் உருவாகும். நிறைய பக்க கிளைகள் உருவாகிறதுனால அந்த பக்க கிளைகள்லாம் மொட்டுக்கள் வந்து நிறைய நமக்கு பூக்கள் கிடைக்கும். அது தவிர எந்த ஒரு செடியையுமே நம்ம கட் பண்ணி விட்டாலும் அந்த செடிக்கு ஒரு ஹார்மோன் மாற்றமே நடக்குமா. கட் பண்ணி விட்டப்புறம் செடிக்கு வளர்ச்சி வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். செடியை கட் பண்ணி விடும்போது மண்ணுக்கும் மண்ணை நல்லா கிளறிட்டு தேவையான உரங்கள் கொடுக்கணும். அப்போ தான் அந்த சத்துக்களெல்லாம் எடுத்துக்கிட்டு செடி இன்னும் நல்லா வளர முடியும். மல்லிகை செடிகளை கட் பண்ணி விடணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக ரொம்ப குட்டி செடிகளெல்லாம் கட் பண்ணி விடக்கூடாது. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு சின்ன இருவாச்சி மல்லிகை. இந்த சைஸில் இருக்கிற செடிகளெல்லாம் நம்ம கிளைகளை கட் பண்ணோன்னா இதுக்கு வளர்ச்சி வேகம் அப்படியே நின்று போகும், செடியே குறுகி போகும். செடிகளை ஒரு அளவு வரைக்கும் அது இஷ்டத்துக்கே வளர விடணும். நல்ல கிளைகள்லாம் நீளமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஓரளவு வளர்ந்த அப்புறம்தான் நம்ம தேவையான கிளைகளை கட் பண்ணணும். அடுத்ததாக நம்ம கொடுக்க வேண்டிய பராமரிப்பில் ஒன்று தொட்டி மாற்றுறது. செடி வந்து ரொம்ப குட்டி தொட்டிகளில் இருக்குது, ரொம்ப வருஷமாக ஒரே தொட்டியில் இருக்குதுன்னா அந்த செடிகளை கொஞ்சம் பெரிய தொட்டிக்கு மாற்றலாம். ஏன்னா மல்லிகை செடிக்கு வந்து வேர் வந்து ரொம்ப கொத்தாக பரவும், சீக்கிரமே அந்த தொட்டியை நிரப்பிடும். வேர் தொட்டியை நிரப்பிட்டுன்னா அந்த மண்ணிலிருந்து சத்துக்களெல்லாம் செடிக்கு எடுத்துக்கிட முடியாது. அடுத்ததாக மல்லிகை செடிகளை எப்படி தொட்டி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். இந்த வாட்டர் கேனில் ரெண்டு வகையான மல்லிகை செடிகள் இருக்குது. ஒன்று வந்து ராமேஸ்வரம் மல்லி, இன்னொன்று வந்து இருவாச்சி மல்லி. இதை வாங்கி ஆறு மாதம் ஆகுது. வாங்கும்போது என்கிட்ட தொட்டிகள் வேறு நிறைய இல்லாததால் ஒரே வாட்டர் கேனில் ரெண்டையுமே நடவு பண்ணி வச்சுட்டேன். அப்புறமா தனித்தனியாக பிரித்து வச்சுக்கலான்னு நினச்சி.
இப்போ இந்த நேரத்தில் சீசனுக்கு முன்னாடி நம்ம தனித்தனி தொட்டிகளில் நடவு பண்ணிடலாம். ஒரு வாட்டர் கேனில் உள்ள செடி இந்த மாதிரி வெளியே எடுக்கணுன்னா இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் அமுக்கணும். நம்ம லைட்டாக கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தாலே அந்த மண் கொஞ்சம் கலைஞ்சிரும். கலைஞ்சி செடி வெளியே வந்துடும். இந்த மாதிரி பக்குவமாக வெளியே எடுக்கணும். வேகமாக பிடுங்கி எடுக்கக்கூடாது. வேகமாக பிடுங்கி எடுக்கும்போது வேர் நிறைய அறுபடும். இப்போ செடியை வாட்டர் கேன்லேருந்து எடுத்துட்டோம். இந்த பழைய மண்கலவை எவ்வளோ உதிரித்தன்மையோடு இருக்குன்னு பாருங்கள். இந்த மண்கலவை தயாரிக்கும் போது நான் நைசம் சாண்டு கலந்துருந்தேன். நைசம் சாண்டு கலந்ததுனால இந்த அளவுக்கு நல்ல ஒரு உதிரித்தன்மையோடு இருக்குது. இந்த உதிரித்தன்மையான மண்கலவையில் தான் வேர்கள் வந்து நல்லா பரவ முடியும். வேர் எந்த அளவுக்கு ஒரு செடிக்கு பரவுதோ அந்த அளவுக்கு தான் செடிக்கு வளர்ச்சி இருக்கும். எந்த செடி நீங்கள் வளர்க்குறதா இருந்தாலும் மண்கலவை இந்த மாதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. இப்போ முதல்ல நம்ம ராமேஸ்வரம் மல்லியை எடுத்துட்டோம் தனியாக. இப்போ ரெண்டாவது எடுக்கிறது வந்து இருவாச்சி மல்லி. நான் நடவு பண்ணும்போது அந்த நர்சரி கவருக்குள்ளே டைட்டாக ஒரு மண் இருக்கும் பார்த்தீங்களா, அதோட நடவு பண்ணிட்டேன். அது இன்னும் அப்படியே இருக்குது பாருங்கள் உருண்டையாக. அந்த மண் வந்து களையவே களையாது. இந்த மல்லிகை செடி வந்து அந்த மண்ணுக்கு மேலே தனியாக ஒரு புது வேர் விட்டுருக்கு. இது புது வேர் விட்டு தான் இந்த மாதிரி மண்ணில் பரவி இருக்கு. அந்த டைட்டான மண் அப்படியே இருக்குது. அதான் இந்த மாதிரி உதிர்த்திடுறேன். உதிர்த்திட்டு வேற கொஞ்சம் கழுவிட்டு நம்ம புது மண் கலவையில் நடவு பண்ணலாம். நான் இந்த செடியை வாங்கிட்டு வரும்போது அதுக்கு நேரம் இல்லாததால் வந்த உடனே நடவு பண்ணிட்டேன் ரெண்டு செடியும் ஒன்றாவே சேர்த்து. பாருங்கள் மண் எவ்வளோ பிசு பிசுன்னு அப்படியே டைட்டாக இருக்குன்னு பாருங்கள். மல்லிகை செடியோட வேரை நல்லா கழுவிட்டு நடவு பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெயிலும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வேர் பகுதியில் உள்ள மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நடவு பண்ணால் மல்லிகை செடி மறுபடியும் நல்லா பொழைச்சி வருமானு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். மல்லிகை செடி வெயிலுக்கு நல்லாவே வருங்க, கொஞ்சம் கூட வாடாமல் நல்லாவே துளிர்த்து வரும். நான் இதை மாதிரி நிறைய செடிகளை நடவு பண்ணியிருக்கேன். இப்போ வாட்டர் கேனில் உள்ள ஹோல்ஸ் எல்லாம் நல்லா திறந்துருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மண்கலவையை நிரப்பியிருக்கேன். மண்கலவை எப்படி நிரப்பியிருக்கேன்னா அதில் காஞ்ச இலைசருகளை போட்டு மண்ணையும் போட்டு நிரப்பியிருக்கேன். இதே முறையில் சாமந்தி செடி நடவு பண்ணி கூட நான் வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். ஏன்னா இதில் வேறு உரங்கள்லாம் நான் சேர்க்கலை. அந்த காஞ்ச இலைசர்கள் மண் எல்லாத்தையும் கலந்து கலந்து உள்ளே போட்டிருக்கோம். இப்போ செடியும் இந்த மாதிரி வச்சு மேலே மண்கலவை போட்டு நடவு பண்ணிட்டோம். உங்கள் செடிகள் இது வரைக்கும் சின்ன தொட்டியில் இருக்குதுன்னா இந்த நேரத்தில் நீங்கள் பெரிய தொட்டிக்கு மாற்றலாம். வேரை சுற்றி இருக்கிற மண்ணை முழுசுமே களைச்சி விடணுன்ட்டு கிடையாது. கொஞ்சமாக மேலே மட்டும் லேசாக மண்ணை களைச்சி விட்டுட்டு அப்படியே பெரிய தொட்டிக்கு மாற்றிடலாம்.
இப்போ நம்ம செடியை இந்த மாதிரி நடவு பண்ணிட்டோம். தேவையான தண்ணியும் ஊற்றிடலாம். எப்போவுமே நம்ம முதல் தடவை தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் ஹோல்ஸ் வெளியே வெளியேறுற அளவுக்கு ஊற்றணும். அப்படி ஊற்றும் போது தான் தண்ணி அதுக்குன்னு ஒரு ஸ்பீடான பாதையை உருவாக்கி வச்சுக்கிட்டோம். இதை நான் எல்லா வீடியோக்கள்லையும் சொல்லிக்கிட்டு வரேன். இந்த மல்லிகை செடிக்கு கிளைகளெல்லாம் கட் பண்ணி விட்டு மண்ணுக்கு உரம் கொடுக்குறத தனி வீடியோவாக கொடுக்குறேன். இதே வீடியோவில் நம்ம கொடுத்தோன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். நடவு பண்ண செடியை ரெண்டு நாள் கழித்து பார்க்குறோம். நான் இந்த செடியை நிழல்லலாம் வைக்கலை, நல்ல ஒரு வெயிலில் தான் அப்படியே வச்சேன். அப்போ கூட கொஞ்சம் கூட வாடாமல் இலைகள் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பளிச்சுன்னு இருக்குது. மல்லிகை செடி இயற்கையில் வெயிலை தாங்கி வளர்கிற ஒரு செடி. இதே முறையில் நான் இன்னொரு ராமேஸ்வரம் மல்லி பிடுங்கணும் பார்த்தீங்களா, அதையுமே நடவு பண்ணிட்டேன். இப்போ அந்த செடியை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம நடவு பண்ண ராமேஸ்வரம் மல்லியை பார்க்குறோம். இந்த செடியுமே நல்லா இருக்குது. நம்மக்கிட்ட மொத்தம் அஞ்சு வகையான மல்லிகை செடிகள் வளர்க்குறோம். அதை தனி வீடியோவாக கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.